ஒன்றியத்தில் இன்னும் ஒரு முக்கியமான நபர் என்று கருதப்படுபவர் யார் என்று சொன்னால் கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் என்று சொல்லப்படுகின்ற இந்திய தணிக்கை துறை தலைவர். அவரை பற்றி பிரிவு நூற்றி நாற்பத்தி எட்டு, நூற்றி நாற்பத்தி ஒன்பதுகளில் மிக தெளிவாக விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்தியாவிலும் தணிக்கை துறை தலைவர் இருக்கிறார். அவருடைய பதவிக்காலம் முடிந்த பிறகு அவர் வேறு பணியாற்றக்கூடாது என்று சொல்லப்பட்டிருப்பதிலிருந்தே அது எவ்வளவு ரகசியம் நிறைந்த பணி என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அவரை பதவியிலிருந்து நீக்குவது கூட எளிதான காரியம் அல்ல. அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்றாலும் ஒரு உச்ச நீதிமன்ற நீதியரசரை பதவி நீக்கம் செய்வதற்கு என்ன வழிமுறைகளை பாராளுமன்றம் பின்பற்ற வேண்டுமோ அத்தகைய கடுமையான நெறிமுறைகளை பின்பற்றித்தான் ஒரு தணிக்கைத்துறை தலைவரையும் அவர்கள் நீக்க முடியும் என்கிற அளவிற்கு அதிகாரம் படைத்த ஒரு பதவியாக இருக்கிறது. குறிப்பாக மத்திய மாநில அரசுகளினுடைய எல்லா வரவு செலவு கணக்குகளையும் தணிக்கை செய்கிற பொறுப்பு இந்த தணிக்கை குழு தலைவருக்கு இருக்கிறது. அப்படின்னு அவர் மட்டும் அல்ல, அவர் சார்ந்த அலுவலகம் இந்தியா முழுவதும் அது இருக்கிறது. தணிக்கைத்துறை அலுவலகம் இருக்கிறது, அவர் தலைவராக இருப்பார். எனவே அதில் ஊழல் நடைபெற்றிருக்கின்றதா, சரியாக நடைபெற்றிருக்கின்றதா என்பதை கண்காணிக்க வேண்டிய மாபெரும் பொறுப்பும் இவர்களுக்கே இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, அரசு சார்ந்த பல்வேறு துறைகள், பல்வேறு நிறுவனங்களுடைய பல்வேறு அமைப்புகளுடைய கணக்குகளையும் தணிக்கை செய்கிற பொறுப்பு இவர்களுக்கே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அது போக மூன்றாவதாக பாராளுமன்றத்திலோ சட்டமன்றங்களிலோ சட்டமன்றங்களிலோ சட்டம் இயற்றி அவருக்கு வேறு யாருடைய கணக்குகளையாவது தணிக்கை செய்வதற்கு செய்ய வேண்டும் என்றால் அதையும் அந்த சட்டத்தின் மூலமாக அவர்களை எம்பவர் பண்ணுகிற பொழுது அதை செய்வதற்குரிய பொறுப்பு இருக்கிறது என்பதை அரசியலமைப்பு சட்டத்தினுடைய இரண்டு பிரிவுகளும் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கின்றன. இந்த தணிக்கைத்துறை தலைவர் நேர்மையாளராக இருக்க வேண்டும் என்பது இந்திய மக்களுடைய கனவாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் அப்போதான் உண்மையை கொண்டு வருவார்கள். ஒரு அரசியல் கட்சிக்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட நபர்களை சார்ந்தோ இருக்கிறவராக இருந்தால் உண்மை ஒரு பொழுதும் வெளிவராது.